ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புது வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் கிச்சன் திங்ஸ் இருக்கிற பாக்ஸை மட்டும் பிரித்து எல்லா திங்ஸையும் கொண்டு வந்து கிச்சனில் கொட்டியாச்சு. இப்போ நம்ம எல்லா திங்ஸையும் ஓரம் கட்டிட்டு கிச்சன் கவுண்டர் டாப் மட்டும் நம்ம ஆர்கனைஸ் பண்ண போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு கொடுமையாக இருக்கிற கிச்சனை நம்ம எப்படி ஆர்கனைஸ் பண்ண போகிறோங்கிறத பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம ரைட் சைட் கார்னர்லேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த கார்னரில் வைக்கிற மாதிரி என்கிட்ட ஒரு ட்ரையாங்கிள் ஸ்டாண்ட் இருக்குது. என்னோட குக்கிங் வீடியோஸில் இதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதை எடுத்து நம்ம இப்போ ரைட் சைட் கார்னரில் வச்சிடலாம். இதை பார்த்தீங்கன்னா லொட லொடன்னு ஆடிட்டு இருக்குது. ஒரு கால் மட்டும் ஷார்ட்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ஸ்டாண்டில் உங்கள் வீட்லேயும் லொட லொடன்னு ஆடிட்டு இருந்தால் இப்போ நான் சொல்ல போதை நீங்கள் ஒரு டிப்ஸாக கூட எடுத்துக்கலாம். நம்மள்ட்ட இது மாதிரி வேஸ்ட் பென் இருந்துச்சுன்னா அந்த பெண்ணோட அந்த பாட்டம் சைடில் இருக்கிற இந்த கவரை கழட்டிட்டு அது உள்ளார துணியோ இல்லை டிஷ்யூ பேப்பரை கொஞ்சமாக வச்சு திணிச்சிட்டு அந்த ஸ்டீல் ஸ்டாண்டில் இருக்கிற எந்த கால் வந்து ஷார்ட்டாக இருக்கும் அதில் வந்து இப்படி சொருகி விட்டுருங்க. இப்போ வந்து ஆடாது பாருங்கள், சூப்பராக. ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறந்துடாமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே ஒரு லைக் போட்டுருங்க. அப்புறம் நம்ம தான் எந்த வேலை செஞ்சாலுமே மங்களகரமாக தானே ஆரம்பிப்போம். ஸோ மஞ்சள் எடுத்து வச்சிடலாம். நம்ம அஞ்சரை பெட்டிலேயே மஞ்சள் தூள் வச்சிருக்கோம். இதில் எதுக்கு வச்சிருக்கோம்னா சில டிஷ்ஷுக்கு வந்து நம்ம வெறும் மஞ்சள் மட்டும் போடுற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம பருப்பு வேக வைக்கும்போது பார்த்திங்கன்னா வெறும் மஞ்சள் தூள் மட்டும் ஒரு கால் ஸ்பூன் போடுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி சமயத்தில் நம்ம அதை எடுக்காமல் இதுலேருந்து பாட்டிலேருந்து எடுத்து போட்டோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஸ்வீட் எடு கொண்டாடு அப்படிங்கிற மாதிரி நம்ம ஸ்வீட்டோட தான் ஆரம்பிக்க போகிறோம். எங்கள் வீட்டில் எப்போ நான் இந்த காஃபி டீக்கெலாம் இந்த ப்ரௌன் சுகர் தான் யூஸ் பண்ணுவேன். இது நம்ம அங்கேயும் இங்கேயும் வச்சோம்னா வேறு ஏதாவது ஒரு திங்ஸ் எடுக்கும்போது இது டமால்னு கீழே வந்துடும். ஸோ நம்ம இதை நம்ம கன்வீனியன்ட்டுக்கு ஏற்ற மாதிரி இதை ஃப்ரண்ட்லேயே வச்சு நெக்ஸ்ட்டு கசகசா இதை கறி குழம்பு இல்லை குருமா குழம்பு வைக்கும்போது தேவைப்படும். ஸோ இந்த இடத்துல வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கல் உப்பு. எந்த ரெசிபியாக இருந்தாலும் நீங்கள் உப்பு இல்லாமல் சமைக்கவே முடியாது. உப்பில்லா பண்டம் குப்பையிலே அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ இதையும் நம்ம கன்வீனியன்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம கீழே வச்சுக்கலாம். மேலே வச்சு உப்பு எடுத்தோம்னா உப்பு சிந்தும். நம்ம அப்பப்போ ஜாடியை தூக்கி எடுத்துகிட்டு இருக்க முடியாது. ஸோ நம்ம இதை கீழே வச்சுட்டு எடுத்தால் சூப்பர் ஈஸி. அண்ணன் வந்தாச்சு, தம்பி இல்லாமல் எப்படி? ஸோ நம்ம பவுட்ரு சால்ட்டையும் இது பக்கத்துலேயே வச்சிடலாம். இது வந்து சோம்பு. நார்த்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பச்சை கலரில் குட்டி குட்டியாக இருக்கும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா பெருசு பெருசாக தான் கிடைக்குது கடையில். நான் கேட்டப்போ இந்த மாதிரி இல்லை, பெரிய சோம்பு தான் இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ நம்ம தனித்தனியாகவே வச்சுக்கலாம். ஒன்று காலியானோடனே இன்னொன்று யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து நம்ம இந்த இடத்துல வச்சுக்கலாம். இது வந்து காக்கா வடகம். இது வந்து நம்ம எப்பயாவது மீன் குழம்பு இல்லைனா கீரை குழம்பு இந்த மாதிரிக்கு யூஸ் பண்ணுவோம் எப்போது. ஸோ நம்ம இதை பின்னாடி வச்சுக்கலாம் அந்த சோம்பு மேலே. ஸ்டார்டிங்கில் ஒரு சிஸ்டர் எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, காக்கா வடகம் வந்து வீடியோ போடுங்கன்னு. எனக்கு வீட்டில் கொஞ்சம் வடகம் இருக்குது சிஸ்டர், அது காலியானதுக்கு அப்புறமா கண்டிப்பாக நான் வீடியோ போடுறேன். நெக்ஸ்ட்டு சில்லி பவுடர் எடுத்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு மிளகு வச்சுக்கலாம். அடுத்து ஜீரகம் வச்சுக்கலாம். நம்ம ரசம் வைக்கிறதுக்காக நமக்கு இது யூஸ் ஆகும். நெக்ஸ்ட்டு வந்து சோம்பு. நான் சொன்ன பார்த்தீங்களா பெரிய சோம்பாக இருந்ததுன்னா அதுதான் இது. இப்போ மிடில் ரேக் முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம டாப் போயிடலாம். எப்படியா இருந்தாலும் நம்ம மார்னிங் ஒரு தடவை ஈவினிங் ஒரு தடவை டீ போட்டே ஆகணும். ஸோ நம்ம டீ தூளில் எக்ஸ்ட்ரா இருக்கிற டீ தூளில் இந்த பாட்டில் வச்சு லாஸ்ட்டாக வச்சுக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா காஃபி எப்போவாவது குடிக்கணும்னு தோணும்ல, ஸோ காஃபி தூளும் இந்த மிடில் வச்சுக்கலாம். லாஸ்ட்டாக வந்து நம்ம யூஸ் பண்ணுற டீ தூள் பாட்டில் இதில் வச்சுக்கலாம். இது பார்த்திங்கன்னா கடுகு உளுத்தம்பருப்பு. இது கடைசின்னு அங்கே நான் ஒரு சின்ன பாக்ஸில் போட்டு அந்த பாட்டில்லாம் நம்ம சேஃப்டியாக இங்கே டிரான்ஸ்போர்ட்டில் ஏற்றி விட்டாச்சு. ஸோ இது காலியானதுக்கு அப்புறமா நம்ம திரும்பவும் பாட்டிலில் ரீஃபில் பண்ணிக்கலாம். இது குட்டியாக இருக்கிறதுனால இதை தூக்கி இது மேலே வச்சிடலாம். கிட்டத்தட்ட உப்பு மாதிரி தான் பெருங்காயமும், அதையும் நம்ம எல்லா ரெசிபிக்கும் யூஸ் பண்ணுவோம். ஸோ அதையும் இங்கே வச்சிடலாம். அதுக்கப்புறம் வந்து குழம்பு மிளகாத்தூள், குழம்புக்கு போடலாம், சாம்பாருக்கு போடலாம், கறி குழம்பு எல்லாத்துக்கும் நான் ஒரே தூள் தான் யூஸ் பண்ணுவேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். மிளகாய் குழம்பு சரி குழம்பு மிளகாத்தூள் எப்படி அரைக்கிறதுங்கிற வீடியோவும் நான் போட்டிருக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் ஃப்ரீயாக இருக்கிற டைமில் போய் பாருங்கள். இவ்வளோ திங்ஸு கீழே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கொச கொச கொசன்னு இருந்துச்சு. ஆனால் இது எல்லாத்தையும் நம்ம ஒரு சின்ன ஸ்டீல் ஸ்டாண்டில் எவ்வளோ அழகாக ஆர்கனைஸ் பண்ணி வச்சு பாருங்கள். நமக்கு ஸ்பேஸும் சேவ் ஆகிடுச்சு. பார்க்குறதுக்கும் ரொம்ப நீட் அண்ட் ஐடியா இருக்குது பாருங்கள். இது வந்து ஒரு பங்கு தான், இதோட 10 பங்கு பின்னாடி கிடக்குது. அதெல்லாம் நம்ம அப்புறம் ஆர்கனைஸ் பண்ணலாம். இது வந்து தம்பியோட ஹெட்ஃபோன் பாக்ஸு. இதையும் நம்ம சும்மா விடுறதா இல்லை. இதை எடுத்து இந்த இடத்துல வச்சுட்டு ஒரு டிஷ்யூ பேப்பரை எடுத்து அதை 4 3 ஃபோல்டு பண்ணி இந்த கார்னரில் வச்சிடலாம். இதில் வந்து நம்ம ஒவ்வொரு வேலைக்கும் யூஸ் பண்ணுற எண்ணெய் தாளிக்கிறதுக்கு, அப்புறம் சாம்பார் வைக்க, ரசம் வைக்க, பொரியலுக்கு, தோசைக்கு, இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு வேலைக்கும் யூஸ் பண்ணுற எண்ணெயை வந்து நம்ம இந்த பாட்டிலில் வச்சு இந்த இடத்துல வச்சுக்கலாம். அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இந்த ஆயில் சின்ன கேனில் ஊற்றுனது போக மிச்சம் இருக்கிறத பேக்கெட்டோடய நான் அந்த டிஃபன் பாக்ஸில் போட்டு பக்கத்துலேயே வச்சுப்பேன். இது எதுக்குன்னா நம்ம பஜ்ஜி சுடுறதுக்கு, வடை சுட, இந்த மாதிரி கொஞ்சம் வத்தல் பொரிக்க, அந்த மாதிரி கொஞ்சம் நிறையா எண்ணெய் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் நான் இந்த பேக்கெட்லேருந்தே டைரெக்டாக குட்டி வானலில் ஊற்றி வறுத்துப்பேன். அடுத்து வந்து என்னோடய ஃபேவரட், எனக்கு எப்போவுமே வீடை வந்து அழகாக வச்சுக்கிறதுக்கு பிடிக்கும். ஸோ என்னோடய கிச்சனில் எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ஃப்ளவர் வாஷ் வச்சிருக்கேன். இது மாதிரி க்ரீன் கலரில் ஒன்று என்னோடய வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அது எந்த மூட்டையில் இருக்குன்னே தெரியல, தேடி தேடி பார்த்து விட்டுட்டோம். இது வந்து என்னோடய ஹஸ்பண்டுக்கு அவங்க கம்பெனியில் கிஃப்டாக கொடுத்தது. ஸோ இந்த டைம் பீஸையும் இதுக்கு பக்கத்துலேயே நான் வைக்கிறேன். இதுக்கு கூட என் பையன் அப்படியே டைம் மிஸ் பண்ணாமல் சாப்பாடு போகிற மாதிரி தான் அப்படின்னு கிண்டல் பண்ணிட்டு இருந்தான். இப்போதைக்கு நான் இதை ஸ்பூன் ஸ்டாண்டாக எடுத்துருக்கிறேன். இதுக்கு உள்ளே வள வளையாக இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து டஸ்ட்டு வந்து படிஞ்சிருச்சுன்னா அப்புறம் கழுவுறதுக்கு துடைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம். ஸோ நம்ம இதில் ஒரு டிஷ்யூ பேப்பரை உள்ளே போட்டு வச்சுக்கிட்டோம்னா நம்ம இந்த டிஷ்யூ பேப்பரை மட்டும் நம்ம அப்பப்போ மாற்றிக்கலாம். இப்போ நம்ம இதை இதுக்கு பக்கத்தில் வச்சுக்கலாம். பக்கத்தில் டிஸ்டர்ப் ஆகாத மாதிரி கொஞ்சம் தள்ளி வச்சுக்குவோம். இந்த மாதிரி பெரிய பெரிய பிளாஸ்டிக் ஸ்பூன்லாம் இதில் போட்டுக்கலாம். பிளாஸ்டிக் ஸ்பூன் எதுக்குன்னா இந்த ஊறுகாலாம் எடுக்கிறோம் இல்லையா, அதில் வந்து நம்ம இந்த மாதிரி பிளாஸ்டிக் ஸ்பூன் போட்டுக்கிறது வந்து ரொம்ப நல்லது. இப்போ பாருங்கள், நான் ஸ்டீலில் ஒரு ஸ்பூனை போட்டு வச்சு அந்த ஸ்பூன் எப்படி வீணாக போச்சு பாருங்கள். அப்புறம் இந்த குட்டி குட்டி ஸ்டீல் ஸ்பூன்ஸ்லாம் இதில் வச்சுக்கலாம். கொஞ்சம் பெரிய பெரிய ஸ்டீல் ஸ்பூன்லாம் இதில் வச்சுக்கலாம். இது 3ஆக டிவைட் பண்ணியிருக்கிறதுனால யாருக்கும் எந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் அந்தந்த ஸ்பூன் அது அதில் அழகாக இருந்துக்கும். நம்மளும் நமக்கு தேவையான ஸ்பூனை அழகாக எடுத்துக்கலாம். நம்ம இந்த பக்கம் ரைட் சைடில் தண்ணி குடம் வச்சுக்கலாம். இதை குக்கிங்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து கிச்சனோட என்ட்ரன்ஸில் இருக்கிறதுனால வெளியிலேருந்து வந்து குடிக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும், குடிக்கிறதுக்கும் வச்சுக்கலாம். ஜென்ரலாக ஹவுஸ் ஓனர் வந்து ஆணி அடிக்க விட மாட்டாங்க. ஸோ நம்ம டபுள் டேப் ஒட்டி இந்த லைட்டரை மாட்டி விட்டுடலாம். இன்னொரு ஸ்டிக்கரில் இந்த சோடா பாட்டில் திறக்கிற சாவி, இது வந்து இன்ன வரைக்கும் வாங்கினதுலேருந்து யூஸே பண்ணலை. இருந்தாலும் நம்ம வீட்டில் ஒன்று இருக்கணுமேங்கிறதுக்காக வாங்கினது. எப்பயும் போல் அதையும் நம்ம மாட்டி விட்டாச்சு. அப்புறம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று சிசர்ஸு. இது பால் பாக்கெட்லேருந்து, மசாலா பாக்கெட்லேருந்து, தயிர் பாக்கெட்லேருந்து எல்லாத்தையும் கட் பண்ணுறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒன்று. ஸோ இதையும் நம்ம இதில் மாட்டியாச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா ஸ்பேரில் ஒரு லைட்டர் இருக்கும் எப்போவும். அதை வந்து நான் இதுக்கு பக்கத்தில் வச்சுக்கிறேன். ஏன்னா இதோட ஸ்டாண்ட் வந்து எந்த பேக்கிங்கில் இருக்குன்னு தெரியல, தேடி பார்த்து காணும். ஸோ இப்போதைக்கு இது கீழே இருக்கும். அடுத்தது வந்து விளக்கெண்ணெய், சமையலுக்கு யூஸ் பண்ணுற விளக்கெண்ணெய். அவ்வளோதான், இந்த ரைட் சைடு முடிஞ்சிடுச்சு. இப்போ இங்கேருந்து என்னோடய கிச்சன் எப்படி நான் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன்னு பார்க்கலாம். நாக்பூர் கம்பேர் பண்ணும்போது பார்த்திங்கன்னா இது ரொம்ப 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 சின்ன கிச்சன். ஆப்போசிட்டில் நின்று வீடியோ கூட எடுக்க முடியல. செவுரு வந்து அவ்வளோ பக்கத்துலேயே இருந்துச்சு. என்னால் கொஞ்சம் தூரமாக நின்று வீடியோ கூட எடுக்க முடியல, ரொம்ப கஷ்டமாக இருந்தது.
அந்த கிச்சனில் வச்சுருக்கிற அவ்வளோ திங்ஸும் இங்கே வைக்க முடியாதனால நிறைய பாக்ஸ் நாங்கள் பிரிக்காமல் தேவைக்கு மட்டும் எடுத்துகிட்டு மிச்சத்தை அப்படியே மேலே வச்சுட்டோம். இப்போ அதுக்கு பக்கத்தில் நான் கேஸ் ஸ்டவ் வச்சுருக்கிறேன். மேலே ஒரு ஹூக் இருக்குது. அதில் வந்து பாத்திரம் பிடிக்கிற இடுக்கி வந்து 2 மாட்டி விட்டுருக்கேன். இது வந்து இன்றைக்கி மதியம் வச்ச முருங்கைக்காய் சாம்பார். அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம பாத்திரம் கழுவி வைக்கிற வலை வச்சுருக்கிறேன். அதில் பாத்திரத்தெல்லாம் கழுவி வச்சுக்கலாம். இதில் வந்து சபீனா வச்சுருக்கிறேன். இது வந்து நம்ம வேஸ்டேஜ் போடுறதுக்காக இந்த டீயோட எம்டி பாக்கெட் வச்சுருக்கிறேன். அதுக்கு பக்கத்தில் விம் லிக்யூடு வச்சுருக்கிறேன். இது வந்து எம்டி பாட்டில். இது வந்து கிச்சன் கவுண்டர் டாப்பை துடைக்கிறதுக்காக நம்ம ஒரு லிக்யூடு ரெடி பண்ணுவோம் இல்லையா, அது ரெடி பண்ணி இதில் ஊற்றுறதுக்காக வச்சுருக்கிறேன். அதுக்கு இன்னும் டைம் எனக்கு கிடைக்கல. ஸோ அது ரெடி பண்ணிவிட்டு இதில் ஊற்றி வச்சுப்பேன். இது வந்து பாத்திரம் கழுவுற சோப்பு. அவ்வளோதான். அப்படியே இந்த லெஃப்ட் சைடு பார்த்திங்கன்னா ஜன்னல் சூப்பராக இருக்கும். பக்கத்தில் ஒரு பெரிய தோப்பு அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஒரு தடவை நான் பகலில் உங்களுக்கு வீடியோ எடுத்து காமிக்கிறேன். அவ்வளோ சூப்பராக இருக்கும். மழை அடித்தாலும் காற்று அடித்தாலும் சூப்பராக வேடிக்கை பார்த்துட்டு நம்ம சமைக்கலாம். இந்த கிச்சன்லேயே எனக்கு பிடிக்காத ஒரு 2 விஷயம் இருக்குது. ஒன்று வந்து சிங்க்கு, இன்னொன்று நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த சிங்க்கு பாருங்கள் எவ்வளோ மோசமாக இருக்குன்னு. நானும் எவ்வளவோ உப்புத்தாள் இரும்பு வலை எல்லாத்தையும் போட்டு தேய்ச்சி பார்த்துட்டேன். இது போகவே மாட்டேங்குது. என்ன செய்கிறதுன்னு எனக்கே தெரியல. எங்கள் வீட்டுக்கார்ட்ட கூட சொன்னேன். அவங்க வந்துட்டு இது என்ன நம்ம சொந்த வீடாக, இருக்கிற வரைக்கும் இருந்துட்டு போக வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இருந்தாலும் நம்ம இருக்கிற வரைக்கும் அது கொஞ்சம் நல்லா வச்சுக்கணும் இல்லையா. அதனால் எனக்கு இப்படி வரும்போதே இப்படி இருக்கவும் ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. இவங்க வேணால் நம்ம சொந்த செலவில் வேணால் நீ மாற்றிக்கலாம் அப்படின்னாங்க. சரி, அது அப்படியே இருக்கட்டும்னு விட்டுட்டேன். நாக்பூர் கிச்சனுக்கும் இங்கே என்ன வித்தியாசம்னா அப்படியே இது உல்ட்டாவாக இருக்கும். இந்த கேஸ் ஒயர் வேறு பாருங்கள் குறுக்க, வீடியோ எடுக்க ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ரைட் சைடு இருக்கிறது இந்த ஸ்டாண்டு இதெல்லாம் அப்படியே இந்த லெஃப்ட் சைடு இருக்கும். இந்த சிங்க் வந்து ரைட் சைடில் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து சிங்க் இந்த பக்கம் இருக்குது, இந்த கிச்சன் ஷெல்ஃபு இந்த பக்கம் வந்துருச்சு. அதுதான் வித்தியாசம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கிச்சன் கவுண்டர் டாப்பை நம்ம அழகாக ஆர்கனைஸ் பண்ணியாச்சு. பட் இதே மாதிரி எப்போவும் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா கிச்சன் கவுண்டர் டாப்பை நான் எப்போவுமே நீட்டாக வச்சுப்பேன். இன்னுமே நிறைய ஆர்கனைஸ் பண்ண வேண்டியது இருக்குது. ஆனால் இப்போதைக்கு நம்ம சமைச்சு எடுக்கிறதுக்கு இது போதுமானது. எடுத்து வைக்கிறது வந்து கொஞ்சம் பரவாயில்ல. ஆனால் வீடியோ எடுத்துகிட்டு எடுத்து வைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஒன்று ஒன்றா நமக்கு வீடியோவில் விழுதா விழுதா ஆங்கிள் கரெக்டாக இருக்கான்னு பார்த்து பார்த்து எடுக்கிறதுக்குள்ளே நான் ரொம்ப டயர்டாயிட்டேன். ஸோ இன்றைக்கி வீடியோ இவ்வளோ தான். இந்த ஒரு சாக் பீஸ் மட்டும் நம்ம இதில் எப்போதும் வச்சுக்குவோம். ஏன்னா சிலிண்டர் வந்துச்சுன்னா நம்ம அந்த டேட்டு என்றைக்கு நம்ம அதை மாட்டியிருக்கோங்கிறத எழுதுறதுக்காக நான் ஒரு சாக் பீஸ் எப்போவும் அதில் வச்சுப்பேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய கிச்சன் ஆர்கனைசேஷன் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.